வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். பேரன்புக்குரியவர்களே, நான் உங்களுடைய உதச்சி கோட்டை விஜயன். இன்று இப்போது நான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் ஒரு ஆகச் சிறந்த ஒரு அதிசயமிக்க வரலாற்று சிறப்பு மிக்க இடம். முன்னதாக வரலாற்று சிறப்பு மிக்க புராண காலகட்டத்திலே ராவணன் சீதையை கடத்தி வந்த முன்னாக சிறை வைத்த முஞ்சிறை என்ற ஒரு அடையாளம் எப்படி வந்தது, எந்த இடத்தில் வந்தது, அந்த அடையாளத்திற்கு ஆதாரமான ஒரு இடம் இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம்தான் முஞ்சிறை. ஏன் என்றால் ராவணன் சீதையை கடத்தி வந்து சிறை வைத்த இடம், அதனால் தான் இந்த இடத்துக்கு பெயர் முஞ்சிறை. இந்த இடத்திலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த படிக்கட்டுகள் கூட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அடையாளம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இந்த இடம் ஏன் முஞ்சிறை என்று ஆனது என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இடம். பாருங்கள், ஒரு ரம்மியமிக்க அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஞ்சிறையினுடைய ஆதாரபூர்வம் அடையாளமாக இருக்கக்கூடிய எம்பிரான் சிவபெருமானுடைய முதல் திருத்தலமாக இருக்கக்கூடிய திருமலை மகாதேவர் ஆலயத்திற்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேதா சித்த மருத்துவக் கல்லூரியினுடைய பின்பக்கத்தினுடைய ஒரு அடையாளமாகத்தான் இந்த இடம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அரசர்களும் மகாராஜாக்களும் ரிஷிமார்கள் எல்லோரும் வளர்ந்த ஓரிடம். இந்த இடத்திற்கு பக்கத்தில் தான் நேற்றைய தினம் திருவிழா துவங்கிய முண்டந்துறை பகவதி அம்மன் ஆலயம் இருந்தது. அந்த இடத்தில் கூட, அந்த ஆலயத்தில் கூட ஸ்ரீராமருக்கு மிகச்சிறந்த ஆலயம் அமைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், ராமன் ராவணன் சீதையை கடத்தி வந்தபோது ஸ்ரீராமர் காப்பாற்றுவதற்காக முயற்சித்த அந்த இடத்திலே ஸ்ரீராமருடைய பாதம் இந்த இடத்திலே பதியப்பட்டிருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளமாகத்தான் அந்த ஆலயத்திலே திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாருங்கள் இந்த இடம். இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம், இந்த இடம் நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த இடம்தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அடையாளத்தினுடைய ஒரு தனித்துவமிக்க சான்று. பல்வேறு வரலாற்று அறிஞர்கள், பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் ஆராய்ச்சி செய்த இடம் இந்த இடம்தான். சீதா பிராட்டியினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் துளியானது வந்து விழுந்த இடம். இந்த இடத்தில் தான் கண்ணீர் துளி வந்து விழுந்தது. இந்த பாறைகளுக்கு இடைப்பட்ட இந்த பகுதியில் தான் இங்கே தண்ணீர் அழகாக இருக்கின்றது. இந்த தண்ணீர் அழகாக எந்த ஒரு கலப்படமும் இன்றி, எந்த ஒரு கழிவு நீரும் கலக்காமல் ஒரு புனித நீராகவே இந்த நீர் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயமிக்க இடமாகத்தான் இந்த இடத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு பாறைகளுக்கு இடைப்பட்ட இடம். இந்த இடம் இரண்டு கண்களாகவே தெரிகிறது. அதாவது சீதா பிராட்டியினுடைய கண்களில் இருந்து விழுந்த கண்ணீர் துளிகள் இந்த பாறைகளுக்கு உள்ளே விழுந்து இந்த இடம் கண்ணாகவே இருக்கின்றது. அதனால்தான் இந்த இடத்தினுடைய பெயர் சீதையினுடைய கண் என்று சொல்வார்கள். அன்பானவர்களே, இந்த இடத்தில் விழுந்தால் நேரடியாக சென்று இலங்கை தான் சென்றடைவார்கள் என்பது இந்த இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல். ஏனென்றால் இந்த இடத்தினுடைய ஆழத்தை எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களோ எந்த ஒரு மனிதர்களோ இதுவரையிலும் அளந்தது கிடையாது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய ஒரு இடம். இந்த குமரி மாவட்டத்திலே பல்வேறு வரலாற்று அறிஞர்களும் பல்வேறு மனிதர்களும் வந்து ஆராய்ச்சி செய்த ஒரு ஆகச்சிறந்த இடமாக இந்த இடத்தை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ பாருங்கள், இந்த இடம் சீதையினுடைய கண்ணானது, கண்ணீர் துளியானது இந்த இடத்திலே விழுந்திருக்கின்றது. இதனுடைய பக்கத்திலே வாவரை என்ற ஊர் இருக்கிறது. அந்த வாவரை எப்படி உருவானது என்று சொன்னால், வானர சேனைகளை சிறை வைத்த இடம். அதனால்தான் வாவரை. அந்த வானர சேனைகள் அனைவரும் ராமனாக இருக்கக்கூடிய அந்த ராமபிரானுக்கு இணையாக வந்து போரிடுவதற்கு துணை நின்ற இடம். அங்கே வானர சேனைகள் ஒன்றிணைந்ததால்தான் அந்த இடம் வாவரை என்றானது. இந்த இடம் ராவணன் சீதையை கடத்தி வந்து கடைபிடித்ததனால் கடத்தி வந்து இந்த இடத்திலே சிறை வைத்தார்கள். அப்போது அந்த கண்ணீர் துளி விழுந்ததனால் தான் இந்த இடம் என்னவானது, முஞ்சிறை என்று ஆனது. அதனுடைய பக்கத்தில் தான் முண்டந்துறை பகவதி அம்மன் ஆலயம் இருக்கிறது. அங்கே ராமனுக்கும் பகவதி அம்மனுக்கும் ஆலயம் இருக்கின்றது. பக்கத்திலே திருமலை மகாதேவருக்கென்று மிகச்சிறந்த ஆலயம் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துடைய இன்னொரு சிறப்பு நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த இடம் எவ்வளவு அழகாக ரம்மியமாக மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்தை பாருங்கள். இந்த இடத்தை பார்க்கிற போது இந்த இடம் ஓர் ஆகச் சிறந்த இடம். இந்த இடத்திலே பல ஆலயங்கள் இருந்ததற்கு ஒரு அடையாளமாக தெப்பக்குளம் என்று சொல்வார்கள். இறைவனை வழிபடுவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய ரிஷிமார்களாக இருக்கலாம், பூஜாரிகளாக இருக்கலாம், நம்பூதிரிகளாக இருக்கலாம். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனை வழிபடுவதற்கு செல்வதற்கு முன்னதாக தங்களுடைய கை கால்களை சுத்தம் செய்து குளித்து ஸ்நானம் செய்யக்கூடிய ஒரு தெப்பக்குளமாகத்தான் இந்த இடம் இருக்கிறது. இந்த இடம் ஒரு மிகச்சிறந்த அடையாளம். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மலை கிராமங்கள், இந்த இயற்கை சூழல்கள் அனைத்துமே இங்கே ஒரு வரலாறு புதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடம் ஒரு வரலாற்றுக்கு அடையாளமாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த இடத்துக்கு வந்தவர்கள், இந்த இடத்தினுடைய சிறப்பை அறிந்தவர்கள், பல தகவல்கள் அறியாதவர்கள் இதனை அறிந்து பிறருக்கு பகிருங்கள். உங்களுக்கு தெரிந்த தகவல்களையும் கருத்து பெட்டியிலே கருத்திலே பதிவிட்டு செல்லுங்கள். இன்னும் தொடர்ச்சியாக குமரி மாவட்டத்துடைய பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க தகவல்களை உங்களுக்கு தந்து உங்களோடு தொடர்பில் இருப்பது உங்கள் பேரன்புக்குரிய உதச்சிக்கோட்டை விஜயன். உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். கருத்து பெட்டியிலே கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். சமூக வலைதளத்துடைய பக்கங்களுக்கு உங்களுடைய பேராதரவுகளை தாருங்கள். என்ன உறவுகளை நான் சொல்வது கட்டாயம் இது சரிதானே? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.